வணக்கம், நான் ஜோதிடர் ராஜநிர்மலா பேசுகிறேன். இப்போ அதிசார பலன்கிறது மீன ராசிக்கு நம்ம பார்க்கலாம். அப்போ மீன ராசிக்கு இந்த அதிசார பலன்கிறது ஐந்தில் குரு. ஃபஸ்ட்டு என்ன, ஐந்தில் அஞ்சில் குரு வந்தார் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த பதினோரு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கவங்களாம் இருக்காங்க. ரொம்ப லேட் ஆச்சு, எனக்கு ரெண்டு வருஷம் ஆகுது, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த அதிசார பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் புத்திர பாக்கிய கடவுள் கொடுத்துருவார். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் மீனராசிக்காரங்களுக்கு தன்னுடைய குழந்தைங்களுடைய எதிர்கால கேள்விகள் நிறையா இருக்குது. என் குழந்தை எஜுகேஷன் முடிச்சிருக்காரு, இன்னும் அதை எக்ஸாம் பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் வேலை தேடிட்டு இருக்காரு, திருமண காலம் ஆகலை அப்படின்னு, என் குழந்தை எப்போ ஜெயிப்பாங்க, நிறைய கேள்வி எல்லா பேரண்ட்ஸ்க்கும் உண்டானது தான். அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே தன்னுடைய குழந்தைங்களுடைய எதிர்கால கனவு நிறைவேறினாவே அதை விட மீனராசிக்கு வேற எந்த சந்தோஷமும் இல்லை. ஏன்னா மீனராசி எப்பவுமே தன்னைத்தானே தன்னுடைய சந்தோஷத்தை அவங்க பார்த்துக்கிற பழக்கம் கடவுள் அவங்களுக்கு கொடுக்கல. தன் தன்னால் மற்றவங்க நல்லா இருக்கட்டும், நம்ம குழந்தை நல்லா இருக்கட்டும், இது இதே மாதிரி எழுபத்தஞ்சு பர்சன்ட் தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கையை மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது இந்த மீனராசிக்காரங்க. அப்படி இருக்கும்போது இந்த மீனராசிக்காரங்க தன்னுடைய குழந்தையும் ஜெயிக்குது, அதே சமயத்தில் தானும் இந்த மீனராசிக்காரங்க ஜெயிக்கிறாங்க. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தலைமுறையிலேயே நாங்கள் அடுத்த லெவலுக்கு வர முடியல அப்படின்னு நிறைய கேள்வியெல்லாம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க தலைமுறைக்கு உண்டான வெற்றியும் இந்த மீனராசிக்காரங்க அடைவாங்க அப்படின்னு. அது அவங்கவுங்களுடைய சூழல், அவங்க எங்க எனக்கு இது வேணும் அது வேணுங்கிற மாதிரி ஒவ்வொரு ஜாதக ராசிக்கும் வேற வேற கருத்து இருக்கு. ஆனா அவங்களுடைய கனவுங்கிறது நிறைவேறுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி அவளை அவங்கள பார்க்கலாம். ஜாப் ஓரியன்டா நான் மீன ராசியா இருக்கேன், எனக்கு இந்த ஏஜ் ஆகுது, நான் வேலை தேடிட்டு இருக்கேன்னு தனிப்பட்ட முறையில கேள்வி கேட்கறவங்களுக்கு கட்டாயமாக இந்த ஆறு ஏழு வருஷமா சொந்தமா தொழில் பிஸ் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நான் ஒரு ஜாப்பா நான் வேலை பார்க்குறேன், எனக்கு உண்டான சேலரி கிடைக்கல, எனக்கு அடுத்த வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வேலைங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாகவும் இருக்கும். சம்பள உயர்வுங்கிறது அதை விட கடவுள் இந்த அதிசார பயிற்சி மூலியமா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மொத்த நன்மையும் கொடுக்க போறாரு. பெற்று பயனடைங்கள். நன்றி, வணக்கம்.